யார் இந்த பொண்ணு?
நம்ம அலையப்ப மக.
ஓஹோ, அலையப்ப மகளா நீ?
ஆமாங்க.
ரொம்ப அழகா இருக்கிற.
தலைவலி.
யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு. அதனால தான் நான் வந்தேன்.
பரவாயில்லை, இனிமே தினமும் நீயே வா.
நீங்க மீனை தானே வாங்கணும்?
ஆமா. என்ன விலை?
ஒரு கூடை இருபது ரூபாய்ங்க.
இருபது ரூபாயா? உங்க அப்பா பத்து ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருந்தான்.
அவர் வயசா போச்சுங்க, அப்படிதான் சொல்லுவாரு.
விடுங்க அஜமா. ஏமாணிக்கா, உன் மீன் என்ன விலை?
கூட இருபத்தஞ்சு ரூபா.
என்னப்பா இது, விலையெல்லாம் ஒரே அடியா ஏறுது?
பொம்பளை மீனுக்கா இருபது ரூபான்னா ஆம்பளை மீன் அதை விட ஒஸ்தியாச்சே.
யோ, நாக்கு அடிக்க பேசு. பொம்பளை என்ன அவ்வளவு மட்டமா? அப்ப எங்க மீன் இருபத்தி எட்டு ரூபாய்.
அப்ப இது முப்பது ரூபா.
இதுவும் முப்பது ரூபாய்.
என்னப்பா இது விளையாடுறீங்களா?
விளையாடல, விலையை சொல்றோம். இஷ்டம் இருந்தா எடுங்க, இல்லைன்னா விடுங்க.
ஓஹோ, புரியுது புரியுதுடா.
எங்களுக்கு இப்ப தாங்க புரியுது.
சங்கா, அதே வேலைக்கு எல்லா மீனையும் லாரியில ஏத்து.
எதுக்கு அஜமா இவ்வளவு விலைக்கு? வாங்க போலாம், எல்லாம் அழுகி நாரட்டும்.
நீ ஒரு மடையண்டா. இன்னைக்கு லோடு போகலன்னா நம்ம மானம் போயிடும். சீக்கிரமா இங்க நின்னுட்டு இருந்தா விலை வேற ஏறிடும் போல இருக்கு. ம்
மாணிக்கம், நீ வந்த அதிர்ஷ்டம் என்னைக்கு இல்லாத நாமப்பா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். கை நிறைய பணம் வாங்க போகிறேன்.
மாணிக்கம், சந்தோஷத்துக்கு குறவே இல்லைண்ணே.
எல்லாம் எத்தனை கூடப்பா? பணத்தை விவரமா சொல்லுங்க.
போய்
உன் கூட எத்தனை? கூட மூணு மூணு மூணு
ஒண்ணு ஒண்ணு.
கட்டுங்க கடை. நான் வாடகை கடை வச்சிருக்கிறதுல எவ்வளவு கடை வைக்க சொன்னது உங்களை?
உன் இடமா இது?
உன்னை கேட்டா எவனே கூப்பிடு என்ன?
அவன் தான் கூப்பிட்டான், அவனை கேளு. அவனே நீயா?
ஆமா, மாமன் மக. ஏரியா கூட எங்க?
அவன் சந்தா கூட உதைக்கிற சங்கத்துக்கு அவமானம். தலைவரா பார்த்து இந்த இடத்தை பிடிச்சிட்டாரு. அவரு சொன்னா நாங்க வேற இடத்துக்கு போறோம்.
எங்க இருக்காரு உங்க தலைவர்? நானே கேக்குறேன்.
உள்ள இருக்க.
உள்ள இருக்காரா? குடி குடி. நான் கேட்டு வர்றேன். ரெண்டுல என்ன
யார் எங்க தலைவன்? யார் எங்க தலைவன்?
யார் என்ன? நீயா? கைய விடியா. என்ன தைரியம் அவனுக்கு? கல்யாணம் ஆகாத பொண்ணு கைய தொடலாமா?
கல்யாணம் ஆன பெண்ணைத்தான் கையை தொடக்கூடாதுன்னு வாங்க. உனக்கு கல்யாணம் ஆகலையா? எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
விளையாடுறியா?
விளையாட்டு இனிமேதான் ஆரம்பிக்கலாம்.
கோபத்துல கூட உன் கொய்யாப்பழ முகம் எப்படி கோவப்படமா செவந்து அழகா இருக்கு தெரியுமா?
ஐயோ, வர்ணிக்கிறியாக்கும்.
ஏன் ஒப்பிக்கிறேனா? வர்ணனையை நான் கண்ணுல இருந்து ஆரம்பிக்கட்டுமா?
நான் கன்னத்துல இருந்து ஆரம்பிச்சிருவேன்.
ஐயோ, அது காதலாகாதே, கலாட்டாவாயிடுமே.
காதலா? யார் கேட்காதல்? எவர் கேட்காதல்? யார் பார்த்து அந்த வார்த்தை சொன்ன?
இது வரைக்கும் நான் அந்த வார்த்தையை ஆம்பளைய பார்த்து சொன்னதில்லை.
அப்ப என்ன பார்த்து சொல்றியா?
ஏன் நீ பொம்பளை தானே? என் கண்ணே பவளம்.
ஐயோ, மறுபடியும் கைய.
என்ன மன்னிச்சிடு பவளம். அன்னைக்கு உன்னை அந்த ஆபத்தான கட்டத்துல அசுரன் சங்கப்பக்கிட்ட இருந்து நான் உன்னை காப்பாத்துறேனே. இந்த ஆண் அழகன் என்ன நீ மறந்துட்டியா? மறக்கலாமா? அன்னைக்கு நீ உன் வேறு விடியால என்ன வெட்டுறீங்க. அந்த வெட்டோட வேதனையினால எனக்கு பகல் தூக்கம் இல்ல, ராத்தூக்கம் இல்ல, திக்கு தெரியாம நான் திசை தெரியாம நான் தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன். பவளம், பவளம்.
போய என் இடத்துல கடையை போட்டேன்னு உங்ககிட்ட சண்டை போடலான்னு வந்தேன். எப்படியோ என் மனசை மாத்திட்டியே. சாமர்த்தியமான ஆளுதான் நீ.
நான் தான் சங்க தலைவராச்சே. எப்ப கல்யாணம்?
அதுக்குள்ள வா. என்ன அது திடுக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன்.
ஏன் இதுக்கும் தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறதுக்கு ஒரு சங்கம் இருக்குதா? எப்ப கல்யாணம்?
இதை பாரு, ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும். இன்னும் ஆக வேண்டிய காரியம் எவ்வளவோ இருக்கு.
என்னால ஒரு நிமிஷம் கூட தர முடியாது. கொஞ்சம் தள்ளி போட்டேன், அப்புறம் இந்த உடம்புல உயிர் இருக்கவே இருக்காது. சம்மதம்னு சொல்லு, சொல்லு, சம்மதம்னு சொல்லு, சொல்லு.
சரி, சம்மதம் தான்.
ஆ பவளம், பவளம்.
பொன்வண்டு.
தலைவர் பொன்வண்டி, தலைவி பவளம், தலைவர் பொன்வண்டி, தலைவி பவளம், தலைவர் பொன்வண்டி, தலைவி பவளம். நிறுத்துங்கடா. இந்த சங்கத்துல நிறைய ஓட்டை இருக்குது. முதல்ல அதை அடைக்கணும். அதை நான் ஆமோதிக்கின்றேன்.
கும்பிடுறேங்க. வணக்கம் சும்மா கும்பிடுறேனுங்க. என்ன முத்து,
இன்னைக்கு வந்துட்டீங்களா?
நீ வரும்போது நான் வராம இருப்பேனா?
உங்களுக்கு தான் நஷ்டம்.
நீ ஏன்டா குறுக்க பேசுற?
உங்களுக்கு நல்ல சொல்லக்கூடாதுங்களா?
எஜமான், விலை சொல்லட்டுங்களா?
என்ன சொல்ல போற? பழைய விலை தானே?
இல்லைங்க, இன்னைக்கு மீன் ரொம்ப கம்மிங்க.
அதனால முப்பத்தஞ்சு கேட்க போறேன். ஏப்பா நீ ஆம்பளை, நாற்பது கேப்ப.
கண்டிப்பா, அது கூட உங்களுக்காக தான்.
ஏ முத்து, நீயும் அதே நாற்பது தானே?
ஏதோ போட்டு கொடுங்களேன், இவங்களை விட மட்டங்களா?
யார் சொன்னது? நீ ஒஸ்தி தான். இதுக்கே நாற்பது கொடுக்கும் போது உன் மீனுக்கு ஐம்பது கொடுக்க.
ஐம்பது கம்மி கொடுக்க மாட்டாங்க.
கெடுத்துட்டிய காரியத்தை. இந்த பாரு, பொம்பளை மீனுக்கு ஐம்பது கொடுக்கும் போது நீயும் அதையே கேட்கலாமா? ஆம்பளை அந்தஸ்து என்ன ஆகுறது? நீ ஐம்பத்தஞ்சு கேளு.
எஸ்மா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க.
வாப்பா அரையப்பா, உன் மக மார்க்கெட்டுக்கு வந்த பிற்பாடு மீன் விலையெல்லாம் எப்படி ஏறி போச்சு தெரியுமா? கூடைக்கு ஐம்பது ரூபாயா?
யாரு சமா விலை சொன்னது?
வேற யார் சொல்லுவாங்க, உன் மகதான்.
அது விளையாட்டு பிள்ளை சமா, தெரியாம சொல்லியிருக்கேன். அவனுங்க என்ன சொல்றானுங்க?
ஐம்பத்தஞ்சு வேணுமா?
நான் பதினஞ்சு ரூபாய்க்கு தர்றேன் சமா, நீங்க எடுத்துட்டு போங்க.
அப்பா, அப்பா.
நீ பேசாத.
சங்கா.
எசமா?
ம்,
ஆமா, இவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கொடுக்கறது?
அஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சாலும் தேவையில்லை. என்னடா எஜமா, நான் மடையன் இல்லடா. உங்க மீனெல்லாம் எடுத்து உங்க தலைவருக்கு மாலையா கட்டி போடுங்க. அவரே கையை தட்டிப்பாரு, நீங்க உங்க வயிற்றை தட்டிக்குங்க.
என்ன இருந்தாலும் மாணிக்கத்துக்கு புத்தியே இல்லப்பா. பட்டினி கிடக்கிறவங்க போய் பணக்காரங்கிட்ட மோதலாமா?
ரொம்ப சாமர்த்தியமா முத நாள் வந்து விலை ஏத்தினாரு இவர். அவர் முதலாளி, மூடி அதிகமாச்ச. மறுநாள் வந்து நல்லா வயத்துல அடிச்சார். கடைசியா கண்ட பலன் என்ன? மீனெல்லாம் அழுகி போனதான் மிச்சம்.
மாணிக்கம் தனிக்கட்ட அவர் வீராப்பு பேதலாம். ஏதோ பெருசா செய்யறேன்னு பட்டணத்துக்கு போயிட்டாரு. இந்த புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு இப்ப நாம என்ன செய்யறது? அதான் நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
என்ன?
மாணிக்கம் திரும்பி வர்றதுக்குள்ள நாம் எல்லாரும் முதலாளிகிட்ட போய் அவர் கால் கையில விழுந்து கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கிட்டு வரலாம்ப்பா. ஆமா, அதுதான் சரியான முடிவு. வாங்க போகலாம். வாங்க போகலாம்.
என்னப்பா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? கை நாட்டு போட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க.
போடுங்க போடுங்க.
மாணிக்கம், உன் பேச்சுல எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. உங்க குப்பத்து மீனை எல்லாம் நானே வாங்கிக்கிறேன். நீ பயப்படாம போயிட்டு வா.
ரொம்ப நன்றிங்க. தயவுசெய்து நாளைக்கு கடற்கரைக்கு வந்துருங்க.
வரேன், கண்டிப்பா வரேன். மாணிக்கம், இந்த இந்த ஆயிரம் ரூபாய இப்ப நீ அட்வான்ஸா வச்சுக்க.
வேணாங்க, நீங்க அங்க வந்து எங்க மீனையெல்லாம் வாங்கின பிறகு பணத்தை கொடுத்தா அப்படிங்களா?
போயிட்டு வா, நல்லது.
நீலமேகத்துக்கிட்ட கடன் வாங்கினீங்களா? அவன் சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் சம்மதிச்சு கையெழுத்து போட்டீங்களா? ஏன் போட்டீங்க?
வயிறு காயுது, புள்ள குட்டியெல்லாம் சாகுது, வேற நாங்க என்னதான் செய்யறது?
இந்த மாதிரி பத்திரங்களை வச்சுக்கிட்டாலே நம்ம எல்லாரையும் அழிக்க பாக்குறான். இவ்வளவு பட்டு உங்களுக்கு புத்தி வரலையே.
நடந்தது நடந்து போச்சு, அவருக்கு எழுதியும் கொடுத்துட்டோம். இனிமே என்ன செய்யணும்? நீயாவது சொல்லு தம்பி.
இதுக்காகத்தான் பட்டணத்துக்கு போய் புதிய ஏஜென்ட பார்த்து ஏற்பாடு செய்து வந்திருக்கேன். இனிமேல் நீலமேகத்துக்கு நாம எல்லாம் மீனை விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவனுக்கு பணம் தானே வேணும், புதிய ஏஜென்ட் கிட்ட வாங்கி திருப்பி கொடுத்துருவோம். வாங்க.
யாரும் படகு தொடக்கூடாது.
எதுக்காக?
எதுக்காகவா? வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டு படகுல ஏறுங்க, இல்ல இடுப்புல ஈர துணி கட்டிட்டு ஓடுங்க. இது முதலாளி உத்தரவு.
மாணிக்கம் பாத்தியா? கடன் வாங்க வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
அதல்லப்பா, எல்லாம் உன்னால வந்ததுதான். வழக்கம் போல அவனுக்கே மீனை வித்து தொலைச்சிருக்கலாம். பொழப்புக்கே ஆபத்தா போச்சு இப்ப.
ஏன் அப்படி அலறீங்க ஒவ்வொருத்தரும்? கணக்கு வழக்கு இல்லாம கடன் வாங்கிறதா தான் அதை வச்சுக்கிட்டு நம்ம உயிரே பறிக்க பாக்குறாங்க நீலமேகம்.
ஏய் மாணிக்கம், அனாவசியமா பேசாத. இவங்களுக்காக உன்னால பணம் கட்ட முடியும்னா கட்டு, இல்ல வந்தபடியே பாத்துக்கிட்டு போ.
ஏய், உனக்கு பணம் தானே வேணும்?
ம்.
அந்த புது ஏஜென்ட் வரட்டும், அவரை வச்சு ஆணவத்தில் நடக்கிறேன். அது அவர் வந்துட்டார், வாங்க. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல சமயத்துல வந்தீங்க. பழனி, இவங்க தான் நம்ம புதிய ஏஜென்ட்.
ஏண்டா மாணிக்கம், சரித்திரத்தையே மாத்த பாக்குறியா? முதலாளிங்கக்குள்ள என்னைக்குமே போட்டி வராதுடா.
கேட்டீங்களா? இவங்களுக்கு இருக்கிற இந்த புத்தி நமக்கெல்லாம் இருந்தா?
ஏய், அவன் பேச்ச கேட்டா அவன் கூட போங்க. படக ஒரு பயம் தொடக்கூடாது, ஜாக்கிரதை.
எஜமா, உங்க இஷ்டமா நடக்கிற எஜமா, படகு கொடுத்துருக்க எஜமா. நான் சொல்றத கேளுங்க. அவங்க போனா போகட்டும், நான் போய் அரசாங்கத்துக்கிட்ட பேசி எல்லா வசதியும் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு.
நீ இப்படித்தாப்பா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. புதிய ஏஜென்ட் விஷயம் முடிஞ்சு போச்சு, இப்ப அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்றேங்கிற. இப்படி நீ ஒவ்வொன்னா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வயிறும் புள்ள குட்டிகளும் சும்மா இருக்குமா? வாங்க போகலாம்.
நான் சொல்றத கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க.
மாணிக்கம், அனாவசியமா ஏப்பா கஷ்டப்படுற? எல்லா விதிப்படித்தான் நடக்கும். அவங்கள ஏத்து நாம ஏதாவது செய்ய முடியுமா? கடவுள் எல்லா வசதியும் அவங்களுக்கு கொடுத்துருக்கான், நமக்கு என்னப்பா கொடுத்தான்? வாங்கப்பா போலாம்.